சினிமாவில் கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டுகளில் நூற்றி ஐம்பது படங்களுக்கு மேலே நடித்து பிரபலமானவர் தான் நடிகர் ராஜேஷ். இவர் நடிகராக மட்டும் இல்லாம பல்வேறு தொழில்களிலும் சிறந்து விளங்கியிருக்காரு. இவரோட திரைப்பயணம் மற்றும் இவர் செய்து வந்த தொழில்கள் என்னென்ன அப்படிங்கிறத பத்தியும் இவரோட பின்னணி என்ன அப்படிங்கிறத பத்தியும் முழு தகவல்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில வில்லியம்ஸ் நாட்டார் லிலி கிரேஸ் தம்பதிக்கு மகனாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு டிசம்பர் இருபதாம் தேதி பிறந்தாரு ராஜேஷ். இவர் தன்னோட பள்ளி படிப்பை திண்டுக்கல் மாவட்டம் வடமதுரையில முடித்திருக்காரு. பிறகு காரைக்குடியில உள்ள அழகப்பா கல்லூரியில பியூசி படித்த இவர் மேற்படிப்புக்காக சென்னை வந்தாரு. சென்னை பச்சையப்பாஸ் கல்லூரியிலும் படித்த ராஜேஷ் அவர்கள் பிறகு ஆசிரியர் பயிற்சி முடித்தாரு. இதற்கடுத்து சென்னை புரசவாக்கத்துல இருக்கக்கூடிய செயின்ட் பால் பள்ளியில ஆசிரியராக பணியாற்றியிருக்காரு. பிறகு திருவல்லிக்கேணியில இருக்கக்கூடிய கல்லட் பள்ளியிலும் பணியாற்றியிருக்காரு. சுமார் ஏழு ஆண்டுகளாக ஆசிரியராக பணியாற்றியிருக்காரு நடிகர் ராஜேஷ் அவர்கள். பள்ளியில ஆசிரியராக பணியாற்றும் போதே ராஜேஷ் அவர்களுக்கு சினிமா வாய்ப்பு வந்திருக்கு. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு கே பாலச்சந்தர் இயக்கத்துல வெளிவந்த அவள் ஒரு தொடர்கதை அப்படிங்கிற பிளாக் பஸ்டர் ஹிட் படம் மூலம் நடிகராக அறிமுகமானாரு ராஜேஷ் அவர்கள். அந்த திரைப்படத்துல சின்ன ரோலில் தான் நடிச்சிருந்தாரு. அதனை அடுத்துதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு வெளிவந்த கன்னி பருவத்திலே படம் மூலம் ஹீரோவாக அறிமுகமானாரு ராஜேஷ். அதற்கு பிறகு andha 7 naatkal உள்ளிட்ட பல்வேறு படங்கள்ல நடித்தாரு. இதனை அடுத்து பாலச்சந்தர் இயக்கிய அச்சமில்லை அச்சமில்லை படத்திலும் நாயகனாக நடித்திருந்தாரு. அவள் ஒரு தொடர்கதை படத்தின் மூலம் சினிமாவிலும் கன்னி பருவத்திலே திரைப்படத்தில் நாயகனாகவும் அறிமுகமாகி தொடர்ந்து பல படங்களில் நாயகனாகவும் குணச்சித்திர கதாபாத்திரமாகவும் நடித்து புகழ்பெற்றவர் தான் கலைமாமணி நடிகர் ராஜேஷ் அவர்கள். நூற்றி ஐம்பது திரைப்படங்களுக்கும் மேலாக நடிச்சிருக்காரு. தமிழ் மட்டும் இல்லாம மலையாளம், தெலுங்கு திரையுலகிலும் நடிச்சிருக்காரு. கடைசியா இவரோட நடிப்புல வெளியான படம் மேரி கிறிஸ்மஸ். சினிமா நடிகர், டப்பிங் கலைஞர், எழுத்தாளர், சின்னத்திரை நடிகர் என அனைத்திலுமே தன்னுடைய முத்திரையை பதித்தவர் ராஜேஷ் அவர்கள். ஒன்பது புத்தகங்களை எழுதியிருக்காரு. உலக சினிமா, தத்துவம், கம்யூனிசம், நாத்திகம், ஆன்மீகம், ஜோதிடம் என பல துறைகளிலும் இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான நூல்களை வாசிக்கக்கூடிய பழக்கம் கொண்டவர் ராஜேஷ் அவர்கள். அவர் கடவுள் மறுப்பாளராக இருந்து ஜோதிட நம்பிக்கை உள்ளவராகவும் ஜோதிடத்தில் ஆழ்ந்த புரிதல் கொண்டவராகவும் மாறியவர். தமிழ்நாடு அரசு எம்ஜிஆர் திரைப்படம் மற்றும் தொலைக்காட்சி பயிற்சி நிறுவனத்தினுடைய பணிகளை செம்மையா மேற்கொண்டதனால அந்த நிறுவனத்தின் தலைவராக திரைப்பட நடிகர் ராஜேஷ் நியமனம் செய்யப்பட்டிருந்தார். ராஜேஷ் திராவிட கருத்துக்களால் ஈர்க்கப்பட்டவர் அப்படின்னாலும் எம்ஜிஆருக்கு ஆதரவாக செயல்பட்டவர். அதே போல அவரது மறைவுக்கு பிறகு ஜெயலலிதாவா அல்லது ஜானகியா அப்படின்னு இருந்தபோது ஜானகிக்காக பிரச்சாரம் செய்தவர். அதற்கு பிறகு ஜோதிடத்தில் ஆர்வம் வந்ததால ஜோதிடத்துல இறங்கினாரு. அதே போல ரியல் எஸ்டேட் தொழிலிலும் தீவிரமாக ஈடுபட்டவர். சினிமாவில நடிகராக மட்டும் இல்லாம டப்பிங் கலைஞராகவும் ராஜேஷ் அவர்கள் பணியாற்றியிருக்காரு. வெள்ளித்திரை மட்டும் இல்லாம சின்னத்திரையிலும் பணியாற்றியிருக்காரு.
ஜீ தொலைக்காட்சியில ஒளிபரப்பான கார்த்திகை தீபம் தொடரில் ராஜேஷ் தீபாவின் தந்தையாகவும் நாதஸ்வர கலைஞராகவும் நடித்திருந்தார். சென்னை தரமணியில் இருக்கக்கூடிய எம்ஜிஆர் திரைப்படக் கல்லூரியில் சேர்மனாகவும் பணியாற்றியிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்துல சென்னை கே கே நகர் அருகே திரைப்பட படப்பிடிப்புக்காக ஒரு பங்களா கட்டிய முதல் தமிழ் நடிகர் இவர்தான். இது அப்போதைய முதலமைச்சர் எம் ஜி ராமச்சந்திரனால் திறந்து வைக்கப்பட்டது. அந்த வீட்டில் தமிழ், மலையாளம், இந்தி போன்ற மொழிகளில் வெளிவந்த பல திரைப்படங்களின் படப்பிடிப்புகள் நடைபெற்றிருக்கு. பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி மூன்றில் வீடு நிலம் வாங்கி விற்கக்கூடிய வணிகத்தை தொடங்கியதனால அந்த வீட்டை இவர் வித்துட்டாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி மூன்றில் புகழ்பெற்ற சமூக சீர்திருத்தவாதியும் திராவிட தலைவருமான பட்டுக்கோட்டை தாவிசு வண்ணத்திராயரினுடைய பேத்தியான ஜோன் சிவிலியா வண்ணத்திராயரை திருமணம் செய்து கொண்டாரு நடிகர் ராஜேஷ் அவர்கள். இவர்களுக்கு திவ்யா என்ற ஒரு மகளும் தீபக் என்ற ஒரு மகனும் இருக்காங்க. ராஜேஷினுடைய மனைவி இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு இறந்துட்டாங்க. ஏற்கனவே மூச்சு திணறல் பிரச்சனைகள்ல இருந்து வந்த நிலையில இன்று காலை ராஜேஷ் அவர்களுக்கு திடீரென்று உடல்நலக்குறைவு ஏற்பட்டிருக்கு. இதனை அடுத்து உடனடியாக மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டிருக்காரு. ஆனா மருத்துவமனைக்கு செல்லக்கூடிய வழியிலேயே உயிர் பிரிந்திருக்கு. அவருக்கு தற்போது வயது எழுபத்தி ஐந்து. அவரது மறைவு திரைத்துறையில பலருக்கும் அதிர்ச்சியை அளித்திருக்கு. பலரும் தங்களோட இரங்கலை தெரிவித்து வராங்க.